வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. மந்திக்கற்பர் பதிகம் மகாகால கற்பர் துணை. காவலன் கோட்டூர் கருப்பன் புகழ் விரிக்கும் சேவுகன் செட்டியின் செந்தமிழ் பாவுக்கு நன்றென்றும் செய்தருளும் நல்ல கணபதியே இன்றும் அருள் செய்க இசைந்து. தேவகோட்டையுயர் நகரத்தார் பிரிவினில் திகழும் ஒரு தீனா வகையாம் சீரானமாவண்ணா ஐயா முதல் குலமெல்லாம் தினம் தேடும் குல தெய்வமாம். சேவித்து போற்றியரு திருக்காலம் நடத்துவார் சேர்ந்து மிக கொண்டாடுவார். சிசு ஒன்று இல்லத்தில் ஜன்மித்த போது முதல் திருமுடி காணிக்கை தருவார். மேவு புகழ் கருப்பனின் பேர் சொல்லி உருகுவார் மெய்யான பக்தி புரிவார். வேதனைகள் வரும்போது கருப்பனை எண்ணாமல் வேறொன்றும் சொல்லி அறியார். காவலிற் சிறந்ததோர் கனிவான தெய்வமே கருப்பனே கருணை புரிவாய். கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துரையே.
இந்திராதி தேவர்கள் சூரனுக் கஞ்சியே எந்திசை ஓடி மறைய எக்கால மீட சூரன் இந்திர லோகத்தில் எதிரின்றி அரசு ஓச்ச இந்திராணி வனமேகி சீர்காழி அருகாக ஈசனுக்கு பூசை செய்ய இடையூறு செய்வதே இயல்பான அஜமுகி இருமாபில் நின்று சிரிக்க ஆந்தமாதி இல்லாத அரணாரின் முழுதான அதிகாரம் பெற்று வருவாய். ஆயிராணி பூசைக்கு ஆனதொரு காவலாய் அஜமுகியின் கையின் துணிவாய். கந்தவடி வாசமிகு கார்மேக மேனி மின்ன காக்க வரும் தெய்வம் நீயே. கழனிசூழ் கோட்டூரில் காவல்புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே.
முரசோடு வேட்டுக்கள் முழங்கியே ஒலிக்குது முன்குடுமியோடு வருவாய். புரவியது பாயவே பொல்லாங்கு ஓயவே புறப்பட்டு ஓடி வருவாய். அறமெல்லாம் ஓங்கவே அடியாரை தாங்கவே ஐயனே ஓடி வருவாய். அச்சங்கள் மாறவே அல்லல்கள் தீரவே அருகாக நாடி வருவாய். பரதேசியானாலும் பணக்காரனானாலும் பாசமுடன் தேடி வருவாய். பாதமலர் சூடுவார் பாவவினை ஓடவே பலனருள் கோடி தருவாய். கருவாகி உருவாகி காரண காரியமாய் காலமும் விந்தை புரிவாய். கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துரையே.
சேராதி ஜந்துக்கள் சேராது இல்லத்தில் தினக்காவல் புரியும் கருப்பா. செய்வினை பில்லி சூனியம் செய்யவரு பலவான தீவினைகள் களையும் கருப்பா. கோடான கோடியோர் பூதாதி கணங்களும் ஓடவே துரத்தும் கருப்பா. கூப்பிய குரலுக்கும் கும்பிட்ட கரத்துக்கும் குறை தீர அருளும் கருப்பா. ஆடாத ஆட்டங்கள் ஆடுவார் கொட்டத்தை அடக்கியே நிறுத்தும் கருப்பா. அன்றாடம் நேர்மையை கொண்டாரின் துணையாக என்னாலும் இருக்கும் கருப்பா. காடாலும் மலராட கண்மாயில் நீராட கவிநாடும் சிறங்கபுரமாம் கழனிசூழ் கோட்டூரில் காவல்புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே.
காருற்ற குழலாட கவின் பட்டு உடையாட கையில் ஒரு பிரம்பு மாட கங்கணங் கையாட கனையாலி விரலாட காதில் ஒரு கடுக்க நாட ஏறுற்ற தோளாட ஏந்தி வரும் வாளாட இரு காலும் பரதமாட இரு விழியிற் கனலாட என் திசையும் புகழாட ஏறி வரும் பரியுமாட சீருற்ற நகையாட சிந்தூர நுதலாட திருவடியிற் சிலம்புமாட தீ பொங்கி விளையாட சாம்பிராணி புகையாட தீபகற்பூரமாட காருற்ற மேனியில் கந்தவடி பூசி வரும் கனிவான தெய்வம் நீயே. கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துரையே.
கருநீல மேனியில் கந்தவடி வாசமுடன் கட்டுமரு வல்லவெற்கும் கலையாத கொண்டையும் காலாடும் தண்டையும் கவினான பாத குரடும் அறிவாளும் கூத்தீட்டி அதனோடு வளரியும் ஆயுதமாம் கையும் பிரம்பும் அடங்காத பூதமோடு ஆடிவரும் பேய்களையும் அதட்டியே ஓட்டும் குரலும் பரிகாரமே இல்லாத விரிவான ஏவலையும் பார்வையால் எரிக்கும் திறமும் பாசமுடன் கூப்பிட்ட பக்தருக்கு நல்லருள் பாலிக்கும் அபயகரமும் கரவாத அருளோடு காற்றோடு கலந்தாடும் கனிவான தெய்வம் நீயே. கழனிசூழ் கோட்டூரில் காவல்புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே.
ஆற்றாத நெஞ்சோடு நல்லோரும் துடிக்கின்றார் அன்றாடம் அஞ்சுகின்றார் அநியாய காரதம் பிடிபட்டு புண்ணாகி அவலத்தில் துஞ்சுகின்றார். போற்றாது உனை என்றும் விட்டதில்லை என்றாலும் பொல்லாங்கு வருவதேனோ பொய் சொல்ல பொருள் கூடும் பொல்லாத புலி வாழ்வில் மெய் வெல்லும் வலியுமேதோ. ஏற்றாத தீபமாய் எங்கும் உள்ள தெய்வமே இந்நிலை பொறுக்கலாமா? என் திசை அதிரவே கண்மலர் சிவக்கவே எழுந்து வர வேணும் ஐயா. காற்றாகி வெளியாகி கருப்பாகி நெருப்பாகி காக்க வரும் தெய்வம் நீயே. கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துரையே.
சீரான மேனிக்கு சிறப்போடு அபிஷேகம் செய்வோமே ஓடிவாவா. தீட்டிய அறிவாளில் ஆட்டங்கள் போடுமோர் தெய்வமே ஓடிவாவா. ஊரோடு கூடுமோர் சிவராத்திரி பூசையில் ஒளி வீச ஓடிவாவா. ஒரு போதும் நின்ப பாதம் மறவாத பிள்ளைக்கு உதவவே ஓடிவாவா. பாராமல் இருந்தாலும் ஓயாமல் கூவேன் பக்கத்தில் ஓடிவாவா. பாக்கியம் சந்தான சௌக்கியம் தந்து குலம் காக்கவே ஓடிவாவா. காராடும் கூந்தலும் காற்றினில் வீசவே கருப்பனே ஓடிவாவா. கழனிசூழ் கோட்டூரில் காவல்புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே.
முடியாத வேதனைகள் முளைக்கின்ற சோதனைகள் முடிக்குமா காலனேவா. முத்துப்பல் சிரிப்போடு குத்துவாள் ஏந்தியே மோகனமா காலனேவா. படியாத நீசர்கள் பொடியாகி போகவே பாய்ந்துமா காலனேவா. பதறாது வாய்மைகள் பாரினில் வெல்லவே பார்த்துமா காலனேவா. குடியோடு நம்பினோம் குலமோங்க செய்யவே குதித்துமா காலனேவா. கடிவாளம் இன்னுமோர் அதிவேக பரியேறி காக்குமா காலனேவா. கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துரையே.
வானவா தலைவிதன் மானத்தை காக்கவே வாழ் தொட்ட கைகள் வாழ்க.
தலைவிதன் மானத்தை காக்கவே வாழ் தொட்ட கைகள் வாழ்க.
வந்தாடும் பேய்களை நெஞ்சேறி மிதித்திடும் வலுவான கால்கள் வாழ்க. தான் என்று முறை மீறும் தருக்காரை ஒடுக்கியே தலை வாங்கும் வாளும் வாழ்க. தானொன்று கதறுவார் தம் குரல் என்றென்றும் தான் கேட்கும் செவிகள் வாழ்க. நான் உண்டு எனச் சொல்லி நலிந்தோரை காக்கின்ற நயமான தோள்கள் வாழ்க. நாடியொரு பூக்கட்ட நல்ல வழி காட்டுமோர் நல்ல சிந்தை வாழ்க. கானென்றும் ஊரென்றும் கடலென்றும் நிலமென்றும் கருதாத கருப்பர் வாவா. கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே. கானென்றும் கடலென்றும் கடலென்றும் நிலமென்றும் கருதாத கருப்பர் வாவா. கழனி சூழ் கோட்டூரில் காவல் புரி தெய்வமே கருப்பண்ண சாமி துறையே. அரோகரா. மகாகால கருப்பர் துணை.